இன்னும் ஒரு சிலர் வந்து வயசான பாட்டிங்க, வீட்டில் வயசானவங்களாம் இருக்கிறாங்க, பாட்டியா தாத்தாவா இருக்கட்டும், எனக்கு வயசாயிடுச்சு அதனால தூக்கம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. காலையில் எல்லாருமே அந்த பேரனாக இருக்கட்டும், பேத்தி, வீட்டில் மருமக எல்லாம் ஃபேமிலியாக இருக்கும்போது அவங்க எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, வேலையை முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க கமிட்மெண்ட்டு கிளம்பிடுவாங்க. பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க. இந்த பாட்டி மட்டும் வீட்டில் தனியாகவே இருப்பாங்க. பாட்டியா தாத்தாவோ தனிமையாக இருக்கிறதுனால வேலை எதுவும் இருக்காது. ஸோ தூங்கிடுவாங்க. காலையில் நல்லாவே தூங்கிடுவாங்க. ஈவினிங்காக வந்தோடனே பேர பசங்கிட்ட நம்ம ஃபேமிலிக்கிட்ட பேசலான்னு டைம் ஒதுக்குவாங்கன்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. பட் அவங்க வந்தோடனே அவங்களோட கமிட்மெண்ட்லேயே சுற்றுறதுனால அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க தூங்கிடுவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வெக்ஸு, ஒரு மன விரக்தி ஆகிடும், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் ஆகிடுவாங்க. கா நம்மளால் நம்மகிட்ட யாரும் பேசவும் இல்லை, ப்ளஸ் இது இல்லாமல் நமக்கு தூக்கமே இல்லை, எல்லாருமே தூங்குறாங்களே நம்மளால தூங்க முடியலையே அப்படின்ற அந்த விரக்தியிலேயே அவங்களுக்கு தூக்கமின்மை நோய் பெரிய நோயாக மாறிடும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். காலையில் எல்லாரும் எப்படி வேலைக்கெல்லாம் போயிடுறாங்களோ நீங்கள் எந்திரிச்சு நீங்களும் காலையில் எல்லாமே குளிச்சுட்டு கொஞ்சம் பக்கத்தில் கோயிலுக்கோ இல்லை கடைக்கு, சும்மா பக்கத்தில் ஏதாவது கிரவுண்டு இருந்ததுன்னா கொஞ்சம் பார்க்கில் போய் உட்காரு, சும்மா வாக்கபிளாக இருங்க. காலையில் கூடுமான வரைக்கும் தூங்காமல் நைட்டு தூங்கி பாருங்க. படிப்படியாக உங்களுடைய தூக்கம் மாற ஆரம்பிக்கும். பொதுவாகவே எல்லாருமே நைட்டு படுக்கும்போது கொஞ்சம் வெது வெது தண்ணியை உடம்புல ஊற்றிட்டு படுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக தூக்கம் வரும். இதற்கான முத்திரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சின்முத்ரா. இந்த முத்திரை பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா உங்களுடைய மூளை நரம்புகளில் நல்ல ரத்த ஓட்டம் போக ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் பிராண முத்ரா. பிராண முத்ரா பண்ணும்போது உங்களுடைய நுரையீரல் நல்ல பம்பிங் சிஸ்டம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனால தூக்கம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் சூரிய முத்திரை. இந்த முத்திரை பண்ணுறதுனால உங்களுடைய பாடி ஓவர் ஹீட் ஆகும். ஓவர் ஹீட் வெளியாகும் போது உள்ளுறுப்பு ரொம்ப கதகதப்பாக ஆக ஆரம்பிக்கும். ஸோ உள்ளுறுப்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நல்லா தூங்க ஆரம்பிப்பீங்க. இந்த மூணு முத்திரையுமே, அதாவது பிராண முத்ரா, சின்முத்ரா, இந்த சூரிய முத்ரா எல்லாம் பண்ணும்போது உங்களுடைய மைண்ட் எப்பவுமே ரிலாக்ஸாக இருக்கும். நல்லா தூக்கம் வர ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். நன்றி.